மகிமை நிறைந்த என் இயேசுராஜனே, மாட்சிமை மிகுந்த என் இயேசுராஜனே, மகிமை நிறைந்த என் இயேசுராஜனே, மாட்சிமை மிகுந்த. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே ஆரோக்கியமான செய்தியின் நேரம் என்ற நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கிற அன்பான தேவ பிள்ளைகள் யாவருக்கும் இயேசு நடத்தி காட்டுவார் ஊழியத்தின் சார்பாக எங்கள் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலும் நாம் கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்பதற்கு முன்பாக நம்மை அர்ப்பணித்து கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராய் கடந்து செல்லலாம். நன்றி சொல்கிறோம் பரிசுத்த ஆவியானவரே, இந்த நாளிலும் நீங்க எங்க கூட இடைபட போகிற உங்களுடைய சத்தியம் உள்ள வார்த்தைக்கு எங்களை முழுவதுமாய் அர்ப்பணிக்கிறோம்ப்பா. நீங்க எங்களோடு கூட இடைபடுகிற வார்த்தை எங்களுடைய வாழ்க்கையில மிகவும் ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யும். ஹல்லேலூயா. பந்தம் உன்மேல் எனக்கில்லை என்பேனோ, பணிந்திடல் ஒளிவேனோ. பந்தம் உன்மேல் எனக்கில்லை என்பேனோ, பணிந்திடல் ஒளிவேனோ. சுத்தமுறும் கரம் கால்கள் விழாவினில் தோன்றுது காயங்கள் தூய சிநேகா. எத்தனை திரள் என் பாவம் என் தேவனே, எளியன் மேல் இறங்காயனே. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். இந்த நாளிலும் எடுத்துக்கொண்ட வேத வசனம் மத்தேயு 5ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார்கள். ஆமென். கண்டிப்பாக நம் தேவன் உங்களுக்கு இனி ஒவ்வொரு நாளும் ஆறுதலின் தேவனாய் வெளிப்படுவார். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளைகளே, நம்ம இன்றைக்கு யார்கிட்ட கேட்டாலும் அவங்க சொல்ற ஒரே ஒரு வார்த்தை, எனக்கு ஆறுதலே இல்லை, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், என்னுடைய சூழ்நிலைகள் எல்லாமே வித்தியாசமாக இருக்கிறது என்று சொல்லி, எனக்கு அமைதியும் இல்லை ஆறுதலும் இல்லை என்று சொல்லி ஒவ்வொரு நபருமே என்ன செய்யறாங்க, வேதனைப்படுகிறார்கள். ஆனால் இன்றைக்கு நம் பரம தகப்பன் இயேசு உங்களை பார்த்துதான் சொல்லுகிறார், துயரப்படுகிறீர்களா, நீங்கள் தான் பாக்கியம் உள்ளவர்கள். ஆமென். இந்த வார்த்தை கண்டிப்பாக நம்மை ஆறுதல் படுத்தும். நாம் படுகிற உபத்திரவம், துன்பம், துயரம் நம்மை கண்டிப்பாக பாக்கியவான்களாய் மாற்ற வழி நடத்துகிறது. அதை நாம் மறந்துவிடக் கூடாது தேவ பிள்ளைகளே.
சங்கீதத்திலே சொல்லப்பட்டுள்ளது, நான் உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லது, அதனால் உமது பிரமாணங்களை நான் கற்றுக்கொண்டேன் என்று சொல்லி. ஆமென். நாம் துயரப்படும் போதுதான் நாம் நன்றாக சிந்திக்கிறோம். நம்முடைய முக துக்கத்தினால் இருதயம் சீர்படும். கண்டிப்பாக நாம் அந்த நேரத்திலே சிந்தித்து நம்முடைய வழிகளை திருத்தும் போது துயரப்பட்ட நாட்களுக்கு சரியானபடிக்கு நாம் ஆறுதலை பெற்றுக்கொள்ள முடியும். கண்டிப்பாக அப்படிப்பட்ட கிருபையை தேவன் நமக்கு தருவார். கஷ்டங்கள் நம்மை நல்ல அனுபவங்களுக்குள்ளாக வழி நடத்தும். அந்த நல்ல அனுபவங்கள் கிறிஸ்து மூலமாய் நமக்கு நிறைவான ஆறுதலை ஒவ்வொரு நாளும் நேரமும் நிமிடமும் தந்து நம்மை அந்த தெய்வீக சமாதானத்திற்குள்ளாக நம்மை நடத்தும். அவருடைய பிள்ளைகளாகிய நாம் நம்முடைய வாழ்க்கையில வருகிற போராட்டங்கள், பிரச்சனைகளை கண்டு சோர்ந்து போகாமல் தேவ கிருபையினால் அவர் கொடுக்கிற ஆறுதலை பெற்று பாக்கியவான்களாய் பாக்கியவதிகளாய் நாம் மாறப்போகிறோம். அதற்காக நாம் இன்றைக்கு தெய்வ சமூகத்திலே ஜெபிக்க போகிறோம். தெய்வ பிள்ளைகளே, நன்றி சொல்கிறோம். பரிசுத்த ஆவியானவரே, இன்றைக்கு நாங்கள் எத்தனையோ துயரத்தோடு வேதனைகளோடு உம்முடைய சமூகத்தில் இருக்கிறோம். ஆனால் நீர் கொடுக்கிற ஆறுதல் கண்டிப்பாக எங்களுக்கு ஆறுதலை கொடுத்து எங்களை பாக்கியவான்களாய் பாக்கியவதிகளாய் மாற்றப் போகிற தயவுக்காய் ஸ்தோத்திரம். ஒவ்வொரு பிள்ளைகளும் கடந்து வருகிற எல்லா சூழ்நிலைகளுக்குள்ளும் பா நீங்க ஆறுதலின் தேவனாய் கடந்து சென்று உம்முடைய பிள்ளைகளுக்கு நீங்க ஆறுதலை கொடுத்து உங்க பிள்ளைகளை பாக்கியவான்களாய் பாக்கியவதிகளாய் நீங்க மாற்றப் போகிற தயவுக்காக ஸ்தோத்திரம். உங்க கரத்துல அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.